குழந்தை பிறந்தால் மாதம் இரண்டு நோன்புகள் நோற்பேன் என நேர்ச்சை செய்து கொண்டேன். குழந்தை பிறந்துருச்சு. இப்போது குழந்தைக்கு பாலூட்டும் காலத்தில் இருப்பதால் என்னால் வந்து நேர்ச்சைக்கு ஏற்ப நோன்பு வைக்க முடியாத நிலையில் இருக்கிறேன். இது குற்றமா, என்ன செய்வதுன்னு கேட்குறீங்க. கேள்வி எண் இரண்டாயிரத்தி முந்நூற்றி நான்கு. பதிலளிப்பவர் Imran, கோவையிலிருந்து. நேர்ச்சை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. இதற்கு ஏராளமான திருக்குரான் வசனங்கள், நபிமொழிகள் ஆதாரமாக இருக்குது. திருக்குரானுடைய எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஏழாவது வசனம் உதாரணமாக, அவர்கள் நேச் நல்லடியார்கள் பண்பை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது அவங்க நேர்ச்சையை என்ன செய்வாங்க, நிறைவேற்றுவார்கள் என்று சொல்கிறான். அதே போல் திருக்குரானுடைய இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர் தங்களது நேர்ச்சைகளை நிறைவேற்றட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நேர்ச்சைங்கிறது ஒன்று உண்டு. நேர்ச்சையை செய்து கொண்டால் அதை நிறைவேற்றி தான் ஆகணும். அது ஒரு கடமை போல் நம் மீது நாமளே விதித்து கொள்ளக்கூடிய கடமையை போன்ற ஒன்று. நாம் அதை விரும்பினா செய்யலாம், இல்லைன்னா விட்டுடலாம், அப்படிலாம் கிடையாது. நம்ம கட்டாயமாக நேர்ச்சைன்னு எப்போ செய்கிறோமோ அதை நம்ம வந்து என்ன செய்யணும், நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். இதற்கு இந்த திருக்குரான் வசனங்கள் உட்பட நிறைய நபிமொழிகளும் ஆதாரமாக இருக்குது. அல்லாவுக்காக தான் நேர்ச்சை செய்யணும். அல்லாஹ் அல்லாவோட தூதரும் எதை நமக்கு வணக்கம் என காட்டி தந்தார்களோ அதை தான் நம்ம நேர்ச்சையும் செய்யணும். இப்போ நீங்கள் வந்து இந்த ரெண்டு கண்டிஷனுக்கு ஏற்ப தான் செஞ்சுருக்கிறீங்க, அல்லாவுக்காக தான் செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிற வழங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கேள்வியில் கேள்வி இருக்குது. ரெண்டாவது, நோன்பு என்பது மார்க்கத்தில் உள்ள ஒரு வணக்க முறை தான். அப்போ இந்த மாதிரி செய்யலாம். நேர்ச்சை என்பது சரியான ஒரு நேர்ச்சை தான். அப்போது என்ன கவனத்தில் கொள்ளணும்? இப்போ உங்களால் முடி வே நேர்ச்சைக்கு ஏற்ப உங்களால் வைக்க முடியலங்கிறீங்கல்ல. இப்போ இது இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரமலானுடைய நோன்பு கூட ஃபர்லான் நோன்பு தான். ரமலான் நோன்பு என்பது ஃபர்லான நோன்பு. இதை குறித்து மார்க்கம் நமக்கு எப்படி வழி காட்டுகிறது? நசாயினுடைய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினைந்தாவது விளக்கத்தில் பதிவுப்பட்ட ஹதீஸு. அதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் குழந்தைகளை பாலூட்டும் அன்னையர்களுக்கும் என்ன செய்கிறாங்கன்னா நோன்பிலிருந்து சலுகை அளிக்கிறாங்க. சலுகைனா நோன்பே வைக்க வேண்டாம் கிடையாது. ரமலானுடைய மாசத்துல உங்களால் முடியாத நிலையில் இருக்கிறீங்கல்ல, அப்போ வேறு நாளில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நமக்கு சலுகை வழங்கி இருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் உங்களால் இந்த மருத்துவரனுடைய ஆலோசனை படியும் சரி, உங்களால் உங்களுடைய உடலினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தான் தெரியும். அப்போது என்னால் வைக்க முடியாது அப்படிங்கிற நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டியது, அந்த அப்படியே எண்ணிட்டே வர வேண்டியது. இந்த மாதம் விட்டாச்சு, சரி, எத்தனை காலகட்ட எந்த காலகட்டம் அளவிற்கு நீங்கள் வந்து பால் ஊட்டக்கூடிய நிலையில் இருக்கிறீங்களோ, அது ஒன்றரை வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் இருக்கலாம், ஒரு வருஷம், எட்டு, பலருக்கு பல காரணங்களுக்காக அந்த கா அந்த டைம் பீரியட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதை கரெக்டாக எண்ணிட்டே வர வேண்டியது. அதற்கு பிறகு கரெக்டாக என்ன செஞ்சிடணும், நாம் வந்துட்டு விடுபட்டது என்ன நம்ம நினச்சோமோ நேர்ச்சைக்கு ஏற்ப அதை நம்ம அப்படியே நிறைவேற்றிட்டே என்ன செய்ய வேண்டியதுதான், வர வேண்டியதுதான். அது சில பெண்கள் இப்போ ரமலானுடைய நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பெண்கள் வந்துட்டு பால் ஊட்டக்கூடிய அதாவது குழந்தைங்க பால் ஊட்டக்கூடிய அந்நியராக இருப்பாங்க, நோன்பு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பெண்களும் பார்க்கலாம். அவங்களுக்கு உடல் ஒத்துழைக்கும், பால் சுரக்கிறதுல எதுவும் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரியும் இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சக்திக்குட்பட்ட நிலையில் இருந்தீங்க அப்படின்னா மாசத்துல ரெண்டு தானே, அப்போ நீங்கள் வந்துட்டு அதாவது ஒன்றாந்தேதி ஒன்று, அதுக்கப்புறமா இருபதாம் தேதி அப்படிங்கிற மாதிரி நல்ல டைம் விட்டு நீங்கள் வைக்கலாம். ஏன்னா மாசத்துல ரெண்டு அப்படின்னு தான் நீங்கள் நேர்ச்சை செஞ்சுருக்கிறீங்கிறனால நீங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டியது, சக்தி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக உணர்ந்தீங்கன்னா, மருத்துவ ரீதியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது நாம் என்ன செய்து கொள்ள வேண்டியது, மாதம் ரெண்டு நோன்பை ஒழுங்காக நம்ம எப்போ குழந்தை பிறந்துச்சு அப்படி இருந்தே நம்ம நோற்றுக்கொள்ள வேண்டியது தான் சரியானது. ஆனால் எல்லாமே எது எதன் அடிப்படையாக கொண்டதுன்னா உங்களுடைய அந்த எண்ணம், உங்களுடைய அந்த நேர்ச்சியை பொறுத்து தான். நீங்கள் நேர்ச்சை செய்யும்போது என்ன நினச்சிங்க, குழந்தை பிறந்த மாசத்துல இருந்தே நான் வந்துட்டு நான் வைப்பேன் அப்படின்னா அது உங்கள் மீது நீங்கள் கடமையாக்கி கொண்டது தான். அதாவது நேர் அல்லாவுக்காக கடமையாக்கி கொண்டது நேர்ச்சைங்கிற அடிப்படையில் நீங்கள் வைப்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நேர்ச்சி செய்திருந்தீங்க என்ன செய்யணும், அந்த மாதத்துலேருந்தே வைக்கணும். அல்ல என்னால் முடியாத அளவுக்கு உடம்பு ஒட்டு ஒத்துழைக்காதுன்னா ஒழுங்காக அப்படியே எண்ணிட்டு வந்து பிறகு நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியது தான், அந்த பாலூட்டும் காலத்திற்கு பிறகு அல்லது பாலூட்டும் காலத்திலேயே உடலில் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இன்னும் என்னால் முடியும் அப்படின்னா எப்போ உங்களுக்கு தெளிவாகவே என்னால் முடியும்னு விளங்கிடுறீங்களோ அப்போவே என்ன செஞ்சிட வேண்டியதுதான், இது வந்துட்டு வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா இது வந்து அல்லாஹ்விடத்துல விசாரிக்கப்படும். நேர்ச்சியை வந்து நம்ம நிறைவேற்றாமல் நம்ம மரணிச்சிடக்கூடாது, அந்த ஒரு எண்ணமும் இருக்கணும். எனவே நாம் அந்த எண்ணத்தையும் கொண்டு நம்மால் முடிந்த வரைக்கும் நாம தான் நேர்ச்சி செஞ்சுருக்கிறோம். அல்லாஹ் அல்லாவோட தூதரும் நமக்கு அனுமதி தான் அளிச்சிருக்கிறாங்க. நாம தான் வாலண்டியராக எனக்கு கிடைச்ச அல்லாஹ்விடத்துலேருந்து இந்த விஷயம் கிடைத்தால் நான் இந்த இதை நிறைவேற்றுவேன் அப்படின்ற வகையில் நம்ம நேர்ச்சி செய்கிறோம்னா அதை நம்ம கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா அல்லாஹ் உங்களுக்கு உங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கிறான்ல, நீங்கள் கேட்டதே அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். குழந்தை பாக்கியம்ங்கிறது எத்தனையோ பேருக்கு இல்லாமல் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான். நீங்கள் நேர்ச்சி செஞ்சுருக்கிறீங்க. அப்போ நிச்சயமாக கட்டாயமாக நாம் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும்.